ஐயாரே, அண்ணாத்தே, அண்ணாத்தே, அண்ணா, அட அண்ணாத்தே,
இல்ல பொறம்போக்கு. அட என்னத்த சொல்ல போற?
நானு உனக்கு ஒரு ஆசை ஒண்ணு, ஒரு பாட்டு பாரு, பாட்டு வாசிடா.
என்ன அதை எதிர்பார்த்துக்கிற பாரு, என்ன சும்மா இருக்க முடியல.
அதான் ஒரு ஆசை.
நீ அம்மா பாடுறோம் பாடிக்கிடு, சும்மா தான் தூக்கம் வருது.
பாடுவா மெடிக்கார மிருதங்கார ஸ்டார்ட் போடலாமா?
பாடுங்க.
1 சொல்லு, 2 3.
3.
சீரக சம்பா நெல்லு குத்தி நான் சோறு சமைச்சிருக்கேன் மாமா, சோறு சமைச்சிருக்கேன். சேலத்து மாம்பழ சாறு எடுத்து நல்ல ரசமும் வச்சிருக்கேன் மாமா, ரசமும் வச்சிருக்கேன். சீரக சம்பா நெல்லு குத்தி நான் சோறு சமைச்சிருக்கேன் மாமா, சோறு சமைச்சிருக்கேன். சேலத்து மாம்பழ சாறு எடுத்து நல்ல ரசமும் வச்சிருக்கேன் மாமா, ரசமும் வச்சிருக்கேன். சாப்பிட வாரீங்களா மாமா, சாப்பிட வாரீங்களா, கொஞ்சம் சாப்பிட்டு போறீங்களா?
ஏமா ஏமா குழந்தை அதான் செய்யறேன்.
அதான் இந்த மாம்பழம் இந்த கொட்டை சாப்பிட்டு போறேன்.
நீ வந்து பொண்ணு தானே? இல்ல நீ பொண்ணு தானே பாண்டவா?
ஆமா, ஏன் என்ன ஒரு பொண்ணை மதிக்க மாட்டீங்களா?
சாப்பிட்டு போறோம், சாப்பிட்டு போறோம், மதிக்கிறோம்.
ஆ
பார்க்கும் போதே அப்படி இருக்குது.
அப்படித்தாங்கதா. I love you. ஏ கோய், யா கோய், யா கோய், ஆ பொட்ட கோய், ஆ சேவல் கோய், ஆ லக்கான் கோய், ஆ கமான் கோய். ஆ வான் கோயா? அப்ப இதுல வான் கோயில், அது கீழ் கோயில் வரப்போகுது. இரு.
என்னடா தம்பி
யா கோய்.
பாத்துட்டியா?
ஆ
என்னடா தூக்கி முழுங்குற?
இல்ல
சொல்ல வந்தது சொல்லு.
திடீர்னு நேரத்துல குளிச்சு துணி மாட்டி வந்துட்டுக்கிறா. எங்க குளிச்ச?
பாத்ரூம்ல
பாத்ரூம் இல்லையா? எந்த அது கோயில் உள்ள பாத்ரூம் இருக்குது?
வீடு கட்டி இருக்காங்கடா.
ஓ, இந்த லெட்டின் பாத்ரூம், லேடிஸுக்கு லெட்டின் பாத்ரூம் கட்டிருந்தாங்க, அதுல இப்ப குளிச்சுட்டு வந்தா.
ஏய், காட்டுல வந்துக்கிறீங்க, காட்டுல கட்டி வந்துக்கிறா.
பின்ன பின்ன ஏன் கோயில் இப்ப எங்க வந்திருக்கிறோம்?
என்னடா இப்ப எங்க வந்திருக்கோம்? என் பரிசு வந்திருக்கோம்டா.
இந்த தென்பாரிசத்துல அவன் எங்க இருக்கிறான்னு தெரியல.
ஓ ஆ
பெரியவன் தான் இங்கதான் இருக்கிறான்னு சொல்லியிருக்காங்க.
ஓ ஆ
அதனால பெரியவனை சந்திக்கணும். எங்க இருக்கிறான் பாருடா, பாருடா.
எப்போய் எப்போய் பீடி பாரா.
நீ அக்கான்னு சொல்றியா இல்ல அக்கா கோழின்றியா?
அட யா போய்.
அக்கா அக்கா சொல்லு, தெளிவா சொல்லு.
சரி அதான் அக்கா அக்கா ஆ காக்கா அதான் அக்காக்கா.
அக்காக்கான்னு சொல்லாத, அக்கா மட்டும் சொல்லு.
ஆ அக்கா பீடி பாரா.
பீடியா சிகரெட்டா?
ஆ அங்க பாரு. என்ன
ஆறுடாவா?
அவன் ஆறு இல்லை ஏறி அவன்.
ஏறி மாதிரி தான் இருக்கிறான்.
ஐயோ அம்மா, கோழிக்கறி போட்டு திட்டமா போடக்கூடாதா? நல்லா கோது கோயில காராமிலி கோதுற மாதிரி கோதிட்டு வந்து கொட்டை தூங்கிறான் பாரு பாடு கொள்ளவன்.
கற்பூரம் ஏத்துறதுக்கு முன்னாடியே வந்து உக்காந்துக்கிட்டாங்க.
ஐயோ ஏன் கேட்கற தோக்குற பாரு. இந்த பெட்டுக்காரன் தான் முன்னு போய் உட்காந்துக்கிறாங்க. நீ சொன்ன நீ வேற ஏதோ சொல்ற மாதிரி இருக்குது அப்படி நான் நினைச்சு நான் போய் அவனுக்கு முன்னாடி உட்காந்துக்கிறேன் நானு. அப்புறம் பார்த்தா தான் தெரிஞ்சு அம்மா தீபாவளி காட்டுறப்ப நீ சாமி கூப்பிடுனா. ஓ அப்போ இதுதான் கூப்பிட்டாங்க போலுக்கு. அப்போ நான் நினச்சிக்கிறேன் சோத்துல கை வச்சு ரெண்டு பீஸ் போன பொறுத்து தாராத்தி கோயிலான வர முடியுமா? அதனால தான் நான் வரல, அப்படி வந்துட்டேன்.
சரி சரிடா. டேய், இவனும் நல்ல உறக்கத்துல இருக்கின்றா. அதனால நான் என்ன செய்கிறேன்னா, இப்பொழுது இந்த கனகத்துல என்னென்ன இருக்கும், சிங்கம், புலி, கரடி, காட்டு யானை, யானை எல்லாருக்கும் நம்மளை துரத்தி கொண்டு வருதுன்னு சொல்லிட்டு வாயில் வயிற்றுல அடிச்சுக்கலாம். நிச்சயமா நம்மளை காப்பாத்த நிச்சயமா அவ வருவா.
வருவாடா?
ஆமா.
ஐயோ
ஐயோ,
ஏ ஒரே வாட்டியா, ஏ ஒரே வாட்டியா, ஏ இப்படி இப்படியா.
ஓச்சு கடைச்சிட்டு போயிருக்கு வர. என்ன பண்ணவ?
ஐயோ ஐயோ ஐயோ,
அவனை பண்ணியா அது இல்ல என்ன இல்ல அவனை பண்ணி அது மாதிரி இதோ இப்படி போய்
நான் அவனை எதுவும் பண்ணலையே. காப்பாத்துங்கன்னு சொல்லிட்டு ஓடி போய் நீ நினைச்சு அவரை கட்டி பிடிச்சிட்ட. அதுக்காக நீ இப்படி செய்யாத.
ஆ
அவர் தானே அப்படி செய்தாரு.
என்னுடைய தம்பி.
ஆ ஆ ஆ கூத்தாட வந்திருக்கிறோம்.
டேய், நாம எதுக்கு வந்திருக்கிறோம்? இந்த இடத்துக்கு எதுக்கு வந்திருக்கோம்? அடப்பாவி,
என்ன?
கூத்தாட வந்துக்கிறது தெரியாதடா.
ஆ
டேய், அவர்களை அழிப்பதற்காக தான் நாம இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். அவன் யார் எவருன்னு தெரியாததான் நீ நினைச்சுக்கு சும்மா அவனை போய் நான் கட்டி பிடிச்சேன்.
ஓ சும்மாவா?
ஆமா.
அப்படியா?
ஆமாண்டா. அதனால நான் என்ன சொல்றேன்னா, யார் எவருன்னு சீக்கிரமா கேட்டுட்டுனா வச்சுக்க, அதன் பிறகு காரியத்தை நம்ம கச்சிதமா முடிக்கலாம்.
முச்சிலாமா?
ஆமா, நீங்கள் இருவரும் இந்த கானகத்தில் வந்தீர்கள், என்ன காரணம்?
முன்னாடி வா. என்னது?
இருவரும் யார்? எதற்காக இந்த கானகத்தில் வந்தீர்கள்?
ஐயா, நாங்க யாரு கேக்குறேன்? நாங்க ஒரு ஏழப்பட்ட குடும்பம் ஐயா.
என்ன?
ஆமாங்க.
ஏழு குடியில் பிறந்தவர்கள் இருவரும்.
ஆமா, அது எங்க அக்கா, நான் தம்பிங்க.
உக்காவா?
இந்த கானகத்துக்கு வெறுவு பொருட்கள்லாம் வந்தோம். காட்டுல உள்ள மிருதங்கம் கொட்டி தாளம் எல்லாம் தொத்தின்னு வருதுங்க.
டேய் டேய் டேய், மூதேவி, மிருதங்கம் பொட்டிலாம் காட்டுல எங்குது?
மிருகம் மிருகம்.
மிருக மிருக.
ஆமாங்க.
யானை பிள்ளை கரடி.
அது யார் தெரியுமா? அது எங்க அக்கா, சினிமா நடிகை நயன்தாரா கேள்விப்படுகிறியா?
அக்கா. சினிமா நடிகை நயன்தாரா.
நயன்தாரா, அவளின் தங்கை இவள் எய்தாரா.
எய்தரா.
ஆமா.
ஏடா டேய், உங்க அக்கா ரொம்ப அழகா இருக்கிறாடா.
ஏன் எங்க அக்கா பேர் சொன்னேன், உங்களை என் பேர் கேட்டே நீ?
இப்பேற்பட்ட உன் பேரா?
ஆமா, என் பேர் தான் தம்பி ஷாஜகான்.
உன் பேர் என்னடா? தம்பி ஷாஜகான்.
ஷாஜகான், ஷாஜகான். ஆமா.
அப்புறம் அது ஒக்கா, நீ தம்பி.
அக்கா, தம்பி. ஆமா ஆமா.
தம்பியா? சரியா, எப்படின்னா உக்காவ எனக்கு
ஆ ஆ ஆ ஆ.
கல்யாணம் கல்யாணம் பண்ணிக்கிட்டா உக்காவ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கிறா.
கல்யாணம் கூட்டி வைக்கணுமா? கூட்டி வச்சா எனக்கு என்ன பண்றேன்? கால் சவரம் பண்றியா?
கால் சவரம் பண்றேன்.
அட கால் சவர, கால் நகை வெட்டுறது இல்ல, கால் சவர மோந்திரம் மோந்திரம் போடுறியா?
ஏய், கால் போகணும் மோந்திரம் கண்டிப்பாக போடுறேன்.
போறியா? சரி, ஒரு புறமாக இல்லை. ஏ கோய்,
என்னடா
அது யார் தெரியுமா?
கேட்டியா?
சப்த சாகரத்தில் ஆளக்கூடிய சுந்தர அவத்தனா.
ம்.